இன்று January 22, 1788 புகழ்பெற்ற ஆங்கில கவிஞரான லார்ட் பைரன் பிறந்தார். 2007 PSLV-C7 rocket மூலம் விண்ணில் செலுத்தப்பட்ட SRE-1 செயற்கைக்கோள் 12 நாட்களுக்கு பிறகு வெற்றிகரமாக கடலில் இறக்கப்பட்டது. 1666 இந்தியாவின் முக்கியமான மொகலாய மன்னரும் தாஜ்மஹால் என்ற உன்னத காதல் சின்னத்தை உலகுக்கு தந்தவருமான ஷாஜஹான் இன்றைய தினம் காலமானார். 1901 இங்கிலாந்தின் புகழ்பெற்ற மகாராணி விக்டோரியா இன்று தமது 82வது வயதில் காலமானார். 19 வயதில் அரியணை ஏறிய அவர் 63 ஆண்டுகள் இங்கிலாந்தை ஆட்சி புரிந்தார்.